அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சர்ச்சில் நடக்கிற கோடைக்கால ஒன்று கூடல் நிகழ்வு ஒன்றுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சர்ச்சியை மையப்படுத்தியுள்ள சிறிய நடுத்தர வர்த்தக சங்கம் தான் ஒழுங்கு செய்திருக்கிறோம். அவர்களோடு சேர்ந்து ஒரு சில சங்கங்களும் இணைந்திருக்கிறோம். அதோட பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்திருக்கிறோம். இந்த நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்களோட சங்கம் வந்து மென்மேலும் வளர்வதற்கு எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த மகிழ்ச்சியான தருணங்களை பார்க்கலாம்.
ஹலோ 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 ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். வர்த்தகர் சங்கம் முதல் முறையாக நடத்தும் பாபிக்கு நிகழ்விற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இங்கே சாப்பாடு ரெடியாக சூடா இருக்கு, எல்லாரும் எடுத்து சாப்பிடலாம்.
வணக்கம் அண்ணா, இன்றைய நிகழ்வு பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
வணக்கம். ஓ அனைவருக்கும் வணக்கம். அஹ், நான் வர்த்தக சங்கத்தின் இல்து பிரான்ஸ் வர்த்தக சங்கத்தின் பொருளாளர். அஹ், முதன் முதலாக இல்து பிரான்ஸ் வர்த்தக சங்கம் அஹ், நடத்துகின்ற அஹ், பாபிக்கு நிகழ்வு இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அஹ், பெருமளவான மக்கள் அஹ், வருகை தந்திருக்கிறார்கள். அஹ், குறுகிய கால அழைப்பு ஏற்று வந்த பொதுமக்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், மற்றது எங்களோடு இணைந்து செஜி தமிழ் சங்கம், பொறியியல் தமிழ் சங்க உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே இருக்கணும். எங்களுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கணும். அவர்களுக்கெல்லாம் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் இனி வரும் காலங்களில் நடக்கின்ற இதுகளில் எல்லா மக்களும் வந்து கலந்து சிறப்பிக்கணும் என்றதான் எங்களோட நோக்கம். அஹ் நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம்.
வணக்கம். நாங்கள் நாங்கள் வந்து பிராங்கோ சேஷி தமிழ் சங்கம் அஹ், பல வருடங்களான முயற்சி எங்கட அஹ், கிட்டத்தட்ட எங்களோட சேஜியில் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் தொழில் முயற்சியில் ஈடுபட்ட ஆட்கள் ஒரு சின்ன சின்ன சொப்பிமையாக கூட இந்த நாட்டுக்கு வந்து இன்றைக்கு அஹ், முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஒன்று கூடல இந்த வியாபாரிகள் அவர்கள் சின்ன சின்ன தொழில்களை ம- செஞ்சு இன்றைக்கு பெரிய அளவில் வியாபார அஹ், பல இதுகளை அஹ், தீர்மானிக்க சக்தியை அவர்கள் வளர்ச்சி அடைஞ்சு எங்கள் மக்களுக்கு பல உதவிகள் பல விஷயங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் விழா அது மாதிரி அஹ், எங்களுடைய பாடசாலைகளுக்கான கொடுப்ப அந்த நிகழ்வுகளுக்கான அனுசரணைகள் என்று சொல்லி செய்தி மக்களை அனுசரித்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்தவர்கள். அஹ், இந்த பிரான்ஸில் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அஹ், எங்களுடைய வேலைப்பளு. காலை போனால் நாங்கள் மாலை வீடு வரும்போது தெரியாது. பத்து மணி பன்னெண்டு மணிக்கு வரும்பொழுது காலை போகும்போது உறங்கி இருந்த பிள்ளை காலை வரும்பொழுது அது அப்போ உறங்கி கொண்டு தான் இருக்கும். அந்த அளவு வேலை கலப்புகளுக்கு மத்தியில இந்த வியாபாரிகள் தங்களை உழைப்புகளை ஓடி ஓடி செஞ்சு கொண்டிருந்தவர்கள், குடும்பங்களுக்காகவும் சமுதாயத்துக்காகவும் செய்து கொண்டிருந்தவர்கள். இந்த இது சமுதாய ஒரு ஒரு தங்களுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸ் உண்டு, ஒரு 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 ஓய்வு மாதிரியும் ஒரு மனங்களை திறந்து நாலு பேரோட கதைக்கணும் என்ற ஒரு ஒரு உள்ள ஒரு பெரிய ஒரு மனசு, அது ஒரு ஒரு எண்ணம் ஒன்று எங்களுக்கு ஏற்பட்டபடியால இன்றைக்கு அவை வந்து இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து தந்திருக்கணும். இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நாளாவது நாங்கள் எங்கள் மனங்களுக்கு அடைச்சு கிடக்கிற அந்த அடைப்புகளை எடுத்து எல்லாரோடையும் என்ன மாதிரி அப்படியே நாங்கள் ஒன்று கூடி கலந்து ஒரு சந்தோஷமா எங்களை நான் நான் ஒரு நாளையாவது நாங்கள் கழிக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த விழாவே நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். நாங்களும் அதில் பங்கெடுக்கிறதுல நாங்களும் பெருமை அடைகிறோம்.
ஓகே, நன்றி அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து செர்ஜி வர்த்தக சங்கத்தால் நாங்கள் ஒரு பாபிக்யூ பார்ட்டி செய்கிறோம். பாபிக்யூ பார்ட்டின்னா நாங்கள் வர்த்தக எல்லாரும் வர்த்தக சங்கத்தால் சேர்ந்து எங்களுடைய செர்ஜி வாழ் மக்கள் எல்லாருக்கும் இன்வைட் பண்ணி கூப்பிட்டு முதல் தடவையாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தடவையாக நாங்கள் ஒரு பாபிக்யூ, அதாவது எத்தே கொண்டாட்டம்ன்ற மாதிரி எங்களை ஒரு எத்தே கொண்டாட்டம் வந்து நாங்கள் எல்லாரும் வெக்கன்ஸ் போக்கு முதல் முதல் தடவையாக ஒரு வர்த்தக சங்கத்தால் செய்கிறோம்.
ஓகே.
அப்போ எங்களை மக்களை எல்லாம் கூப்பிட்டு மேக்சிமம் கூப்பிட்டு செய்கிறோம்.
ஆம்
அப்போ எல்லாருமே இனி வெக்கன்ஸ் போகிற டைமே அப்போ வெக்கன்ஸ் போகிற டைம்ன்றபடியாக அது வெக்கன்ஸ் படிக்கிறதுக்கு முதல் எல்லாரும் ஒரு ஒன்று கூடல் வர்த்தக சங்கத்தால் வர்த்தக செர்ஜி வாழ் மக்களை கூப்பிட்டு ஒரு ஒன்று கூடல்.
ஆம் ஓகே.
ரெண்டாவது
இது சர்ஜி வர்த்தக சங்கம் மட்டுமா இல்லை வேற இது சங்கம்?
நோ செர்ஜி வர்த்தக சங்கத்தாலும் செய்கிறோம். நாலு வேறு அமைப்புகளுக்கும் இன்விடேஷன் கொடுத்துறாங்க. மக்களை கூப்பிட்ட மாதிரி எல்லா அமைப்புகளையும்.
ஓகே, கூப்பிட்டோமா.
அது மாதிரி இவர் வந்து எங்களோட வணக்கம்.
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 இவர் வந்து
நான் வந்து வணக்கம். நான் வர்த்தக சங்கம் செர்ஜியை மையமாக வைத்து நடக்கிற வர்த்தக சங்கம். ஆனால் அது வந்து அஹ், தொண்ணூத்தஞ்சு எழுபத்தெட்டு அறுபது ஈல்டு பிரான்ஸில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளும் சேர்த்து எல்லாரையும் ஒன்றிணைச்சு பாரிஸில் இருக்கிற சங்கம் பெரிய சங்கம். அதில் இல்லாத மற்ற சங்க ஆ- மற்ற வர்த்தகர்களை எல்லாம் இணைச்சி ஒரு வர்த்தக சங்கத்தை அஹ், சிறு நடுத்தர வ- வர்த்தகர்களை எல்லாம் ஒன்றிணைச்சு ஈல்டு பிரான்ஸ் வர்த்தகர் சங்கம் என்று அஹ், வைத்து செர்ஜியை மையமாக வச்சு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அஹ், பொங்கல் விழாக்கள் பல வளமையாக நடத்துறது. ஆனால் இப்போ இனி வ வருங்காலங்களில் இப்படி பெரிய வக்கான்ஸ் போகிறதுக்கு முன்னுக்கு குடும்பத்தோடு எல்லாரையும் வர்த்தகர் அனைவரையும் குடும்பத்தோடையும் எங்களோட வர்த்தக ஸ்தாபனத்தில் வர பொதுமக்களையும் வர வச்சு ஒரு ஒரு கூட்டுறவாக ஒரு நிகழ்வு இப்படி செய்வோம் என்று முன்னெடுத்திருக்கிறோம். இதுதான் முதல் வருஷம். இது எப்படி நடக்கிறது என்ற பொறுத்து நாங்கள் இனி வர காலங்களிலும் எல்லாரையும் ஒன்றிணைச்சு இன்னும் பெருசாக வளமையாக நடத்துவோம்.
இன்னும் பெருசா இன்னும் மக்களை கூப்பிட்டு இன்னும் மக்களை கூப்பிட்டு
நாங்கள் நடத்த இருக்கிறோம்.
அதாவது இல்து பிரான்ஸ்ல இருக்கிற எல்லா கூடுதலா
நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் இந்த பெரிய மையப்படுத்தி இருக்கிற வர்த்தகர்களை தான் இருக்கிறோம்.
முதல் தடவை தானே
எதிர்வரும் காலம்
எதிர்வரும் காலத்தில் வார ஆட்கள் யார் எங்களோட வந்து இணையிற விருப்பமில்லா எந்த வர்த்தகரையும் நாங்கள் இணை- இணைக்கிறதுக்கு நாங்கள் த தயாராக இருக்கிறோம்.
காலத்தில்
இது முழுக்க முழுக்க எங்களோட வர்த்தக சங்கோட முன்னெடுப்பில் நடக்குது
முன்னெடுப்புலாம் நடக்குது. நாங்கள் பொங்கல் விழா செய்த மாதிரி இது முதல்
பொங்கல் விழாவை. ஆனால் எல்லா சங்கத்தை இங்கே இங்கே இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா சங்கத்துக்கும் அழைப்பு விடுத்து, இது எங்க நாங்கள் மட்டும்தான் செய்கிறோம் இல்லை, எல்லா சங்கமும் இங்கே எங்களுக்கு தெரிய இருக்கிற எல்லா சங்கத்துக்கும் அழைப்பு விடுத்து அவைகளுக்கு தெரிஞ்ச ஆட்களையும் வர வ- கூட்டிக் கொண்டு வாங்கன்னு சொல்லித்தான் செய்கிறோம்.
அழைப்பு கொடுத்து வரவேற்று
இது முதல் தவணை தானே, அப்போ வந்து பார்க்கணும். அடுத்த வருஷம் நாங்கள் செய்ய வைக்க இதை விட கூடுதலாக வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
இதை விட கூடுதலாக மக்கள் வருவனம் என்று எதிர்பார்க்கிறோம்.
இப்பவே நிறைய பேர் தான் வந்திருக்கீங்க.
ஓகே, நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
அதாவது பன்னெண்டு மணிக்கு கிளம்பிது, ஒன்றரை மணிக்கு டெல்லி இறங்கிது. டெல்லியிலேருந்து அகமதாபாத் போகுது, அங்கேருந்து லண்டனு, அதுக்கப்புறம் திருப்பி டெல்லி இது அகமதாபாத் போயிட்டு
வணக்கம்.
வணக்கம்.
அஹ் உங்களோட பேரை சொல்றீங்க?
என்னோட பேர் வந்து சிவஸ்கந்தா மங்கள கௌரி. நான் இங்கே செர்ஜியில் வசித்து கொண்டிருக்கிறேன்.
நிகழ்வு பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்றைய நிகழ்வு வந்து இந்த செர்ஜி வாழ் மக்கள் எல்லாரும் இணைஞ்சு ஒரு இந்த கோடை விடுமுறை கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டாடணுன்றதுக்காண்டி வர்த்தக சங்கம், செர்ஜியில் இருக்கிற சிறிய நடுத்தர வர்த்தக சங்கம் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி இந்த விஷயத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அதில் வந்து செர்ஜி வாழ் மக்கள் என்று இல்லாமல் நாங்கள் பொதுவாக தமிழ் மக்கள் எல்லாரையும் அழைச்சிருக்கணும். அதில் இன்றைக்கு வந்து கூடுமான அளவு மக்கள் சமூகம் தந்து இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. பார்க்க மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
இதால் வந்து உங்களுக்கு என்ன பயன் சொல்லி?
இதால் பயனென்று சொன்னால் முக்கியமாக நாங்கள் ஒரு இயந்திரமான வாழ்க்கையை இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த வெளிநாட்டை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான சிறிய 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 ஒன்று கூடல்கள் கிளாஸ் இருக்கிற மாதிரி எங்கட அடுத்து வளர்ந்து கொண்டு வர சிறிய சமூகத்துக்கு, எங்களோட சின்ன பிள்ளைகளோட அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவைகளுக்கு எங்களோட பண்பாட்டை, இது ஆங்கிலேய பண்பாடு தான், அப்படி இருந்தாலும் இப்படி ஒன்று கூடல்ன்றது என்னன்ற விஷயங்களை நாங்கள் பிள்ளைகளுக்கு இதை காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. பிள்ளைகளுக்கு மொத்தமாக பண்பு வரும். இப்போ எங்களோட ஆக்கள், எங்களோட இனம், எங்களோட மொழி என்ற விஷயங்கள், மொழியை கடத்தி சொல்லணும். முக்கியமாக சொல்லணுமெண்டா எங்களோட மொழியை நாங்கள் கடத்தி கொண்டு போகிறோம். மொழியை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்தி கொண்டு போகிறோம். அதை விட இப்படி பல ஆக்களை பார்க்கல ஒரு சந்தோஷமான உணர்வு. இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் இதில் கலந்து கொண்டுட்டு போனதில் ஒரு உண்மையை மனதால் சொல்லணுமெண்டா ரிலாக்ஸாக இருக்குது. நிறைய ப்ரெஷருக்கு இருக்கிற எங்களுக்கு இது ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. இதை எங்களுக்கு ஒழுங்கமைச்சு தந்த வர்த்தக சங்கத்துக்கு நாங்கள் பொதுமக்கள் சார்பில் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். நான்கு சங்கங்களும் அதுக்குள்ளே இணைஞ்சிருக்கணும். அவையிலுமே அவை அழைச்சி செய்திருக்கணும். சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இது அடுத்தடுத்த வருஷங்களில் இன்னும் பெரிய அளவில் வேறு வேறு நிகழ்ச்சி நிரல் திட்டங்களோட இது போகும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, நன்றி அக்கா.
பாரிஸில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்று சொல்லி வார அளவுக்கு இது வளர்ச்சியாகும் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக நாங்களும் அதை நம்புகிறோம்.
நன்றி.
நன்றி அக்கா.
நன்றி.
வணக்கம். நாங்கள் இந்த சேஜி பொந்துவாஸ் வாழ் வர்த்தக சமூகம் இந்த ஒரு இந்த நிகழ்வை செய்து கொண்டு நிற்கிறோம். நான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதுக்குரிய அடிப்படை காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு தமிழருடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை இந்த பிரதேச வாழ் மக்கள் ஒன்றிணைந்து செய்கிறது மிக சிறப்பாக இருந்தது. அதுக்கு உதாரண உதாரணம் கடந்த வருட பொங்கலில் எந்த விதமான பாகுபாடின்றி அந்த சமூகம் ஒன்றாக இணைந்து செயல்படுற அந்த ஒரு எண்ணத்தை இந்த சமூகம் கொண்டிருக்குது.
அப்ப அந்த அடிப்படையில உண்மையிலேயே தமிழருடைய பண்பாட்டு விழுமியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தமிழர்கள் பண்பாட்டு ரீதியாக ஒன்று சேர வேண்டும். இதுதான் அடிப்படை நியதி. அப்ப இன்றைக்கு ஒரு நிலம் இல்லாமல் என்கிற மக்கள் எல்லாம் பரந்து வாழுகின்ற போது அந்த பண்பாட்டு விழுமியங்களை பின்பற்றுகின்ற வர்த்தக சமூகமாகவும் பண்பாட்டு விழுமியங்களோடு கருத்தியல் முரண்பாடுகளை கடந்து ஒன்று சேர்ந்து நிற்கிற இந்த நிலைமையும் என்னையும் இந்த தளத்தில் இழுத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில என்னை பொறுத்தவரையில் பல நாடுகளிலும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த சேஜி பொந்துவாஸ் பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் ஒவ்வொரு குழுக்களாக இருந்தாலும் கூட முழு பேரும் இந்த இணைவில ஒன்றிணைந்து நிற்கணும். இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயம். சம நேரத்தில் அந்த பண்பாட்டு விழுமியங்களோடு இவர்கள் தொடர்ச்சியாக பயணிப்பதுதான் தமிழருடைய அடையாளம் பாதுகாக்கப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய கருத்து, வேறு விடயம் இல்லை. நன்றி தங்கச்சி.
நன்றி அண்ணா, நன்றி. வணக்கம் தம்பி.
ஓகே, வணக்கம். நான்
ஆஹ் நீங்க இங்க பிறந்து வளர்ந்த நீங்களே என்ன எல்லாரும்?
எல்லாரும் இங்கே பிறந்து வளர்ந்தாங்க. நான் ஊரில் பிறந்து வளர்ந்தேன்.
ஓகே ஓகே. நீங்க கனகாலம் போல வந்து பத்து வருஷம்.
ஒரு பத்து வருஷமாக இங்கே.
இந்த நிகழ்வை பற்றி என்ன சொல்றீங்க?
இது வர்த்தக சங்கம் கூடுதலாக சேர்ந்து தமிழ் சங்க மக்களோட சேர்ந்து ஒரு உரையாடல் கலந்தாடல் சேர்ந்து பாபிக்யூ செஞ்சு ஒரு எல்லாரும் ஒரு சந்தோஷமான நேரம் பகிர்ந்து கொள்றதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம்.
ம் ம் ஓகே.
அப்போ நல்ல நல்ல ஒரு நிகழ்வு நல்லா போய் கொண்டிருக்கு.
ம்
மக்கள் சந்தோஷமாக சாப்பிட்டது, எல்லாரும் தங்களோட தங்களோட பழைய ஆட்களை சந்திச்சு பல வருஷம் பாட்டு, சில பேர் பள்ளிக்கூடத்துக்கு வேறு இடங்களுக்கு போனது, எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூடுதலாக இருந்து ஒரு நல்ல ஒரு நேரம் போய் கொண்டிருக்கு.
ம் ம் ஓகே. நீங்க வந்து இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகளா இருந்தாலும் இப்படியான தமிழ் நிகழ்வுகளுக்கு வாரீங்க. இதால உங்களுக்கு என்ன ஒரு பலன்?
எங்களுக்கு முக்கியம் தமிழ் தானே. நாங்கள் என்னதான் நீங்கள் பிறந்து வளர்ந்தாலும், நீங்கள் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் எங்களோட அடையாளம்ங்கிறது ஒரு தமிழ்.
ம்
அப்போ நாங்கள் அதை எவ்வளோ தூரத்துக்கு கட்டி காத்து கொண்டு போகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் போகணும்.
கண்டிப்பா.
எங்களுக்காண்ட ஒரு தேசம் இருந்தது. அந்த தேசத்துக்கு எங்களோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி எங்களோட மாமா பெரியப்பாண்ட எல்லாரும் சண்டை போட்டது. அப்போ அவங்க ஒரு தேசத்தை கட்டி ஆண்டதுக்கு இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த தேசம் எங்களுக்கு இல்லை. அப்போ அந்த தமிழ் தேசியம் ஒன்று ஒன்றை உருவாக்குறதுக்கு எங்களால் இனி வார காலங்களில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, இப்போ கனடாவில் முள்ளிவாய்க்கால் நினைவுகள் செஞ்ச மாதிரியும் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள் மூலமாக தமிழ் மொழியை எவ்வளோ தூரம் உங்களால் கொண்டு போயிடுமோ அந்த அளவுக்கு இனி வார தலைமுறை எங்கட தலைமுறை எவ்வளோக்கு எவ்வளோ அந்த தமிழை கொண்டு போக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொண்டு போகிறதுல எங்களுக்கு ஒரு பெருமை. தமிழுங்கிறது ஒரு அடையாளம், ஒரு உலகத்தின் மூத்த மொழி.
ம்
அப்போ அதை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் எவ்வளோ செய்வோமோ அது நாங்கள் செஞ்சு கொண்டே இருப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இருக்கிறோம். ஆனால் செதில இன்னும் நிறைய பேர் இருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து வந்தால் ஒரு அஞ்சூறு ஆயிரம் பேர் வந்தால் இன்னும் பெரிய வேலையெல்லாம் நாங்கள் செய்யலாம்.
பெரிய ஒரு நிகழ்வா இருக்கும் அடுத்தடுத்த வருஷங்கள்ல.
நாங்கள் கூப்பிட்றதா தான் மக்கள் ஒற்றுமையாக வரணும். வந்தால் தான் நாங்கள் இன்னும் பலமாக வேறு வேறு நிகழ்வுகள் செய்யலாம். இந்த இதை தவிர்த்து இன்னும் எங்களால் செய்யக்கூடிய பொட்டன்ஷியல் எங்கள்கிட்ட இருக்கு.
ம்.
அதுக்கு மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும்.
ஒற்றுமையா இருக்கணும் கண்டிப்பா.
இப்போ அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
ஓகே, நன்றி தம்பி.
வர்த்தக சங்கம் கோடைக்கால ஒன்று கூடல் நிகழ்ச்சியை மிக பிரமாதமாக கத்தாவில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஒரேயாள் தமிழ் கலாச்சார சங்க சாருக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த அழைப்பின் பேரில் நாங்கள் வந்து எங்கள் நிர்வாகிகளோடு வந்து இங்கே கலந்துக்கிறோம். இந்த ஒரு நல்ல ஒரு ஒன்று கூடல், எல்லாம் குடும்பமாக குழந்தைகள் மற்றும் அனைவரும் வந்து நல்லா ஒரு பரஸ்பரமாக பழகிறதுக்கும் நல்லா ஒரு சாப்பிட்டு எல்லா விளையாட்டு எல்லாமே இருக்குது. இன்றைய பொழுது நல்லா போகுது. இது மாதிரி தொடர்ந்து நடைபெறணுன்ட்டு நாங்கள் எங்கள் சங்கத்து சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ஒரேயாள் ஒரேயாள் கல்ச்சர்.
ஒரேயாள் தமிழ் கலாச்சார சங்கம்.
ஓகே,
வர்த்தக சபைக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் ஒரேயாள் சங்கம் மூலயமா இது ரொம்ப இது பார்க்கக்குள்ளே எங்களுக்கு அப்படியே மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம தமிழ் மக்களை பார்த்து தமிழ் பேசி கொண்டுக்கின்னு அந்த சாப்பாட்டை பகிர்ந்துக்கின்னு இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி பார்க்கல கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவைனாச்சும் நம்ம இதை செய்யணுன்ற எங்களுக்கும் அது ஒரு ஆர்வமாக இருக்குது.
ஆர்வமாக.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்ததில் இந்த பேட்ச் சந்தோஷம். அதே மாதிரி இங்கே தலைவர் எல்லாரும் நீங்கள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு வரப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, அடுத்த இதில் வந்து மறுபடியும் சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகள், உங்களுக்கு இந்த நிகழ்வை பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்குது?
ஓம். அஹ் சந்தோஷமாக இருக்கு. மகிழ்ச்சியா எல்லாரும் கூடி இருக்கிறது.
ஓகே, நீங்க த நாங்க தமிழாக்கள் எல்லாரும் ஒன்று கூடி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு, இதால உங்களுக்கு என்ன ஒரு யூஸ் இருக்குதுன்னு சொல்றீங்களா?
என்ன யூஸ், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம். அஹ் அங்கே தமிழ் கிளாஸில் தான் எல்லாரும் பார்க்குறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கறது இல்லை. அப்போ இப்படியான நிகழ்வுகள் நடந்தால் எல்லாரும் சேர்ந்து பார்த்து கதைச்சு பேசலாம்.
நீங்க இளையோர் தலைமுறை, இப்ப நீங்க தான் அடுத்த அடுத்த வார தலைமுறையில பார்க்க போறீங்க. அப்ப இப்படியான தமிழ் நிகழ்வுகளுக்கு நீங்க பங்கேற்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? இனி அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன
இது கண்டிப்பாக நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். அதுக்கு இப்போ எங்களை மாதிரி பிறந்த பிள்ளைகளோட ஒத்துழைப்பு வேணும். எல்லாரும் அஹ், எங்களோட அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து இல்லை இது ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் செய்தால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு வர ஜென்ரேஷனுக்கு தமிழ் அஹ், தமிழ் மட்டும் இல்லை, தமிழ் கலாச்சாரம் எல்லாம் அஹ், போய் நாங்கள் வளர்க்கணுன்ற இது இரு- நம்பிக்கை இருக்குது.
உங்களோட தமிழ் கதைகள் வந்து நல்லா இருக்குது. ஆம், நல்லா கதைக்கிறீங்க தமிழ்ல. மற்ற தலைமுறையிலும் உங்களை பார்த்து இந்த மாதிரி நிகழ்வுகள்ல பங்கேற்கணும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
அம்மா, நான் இது சாப்பிடணும், ஆனா என்னால சாப்பிட முடியல இது.
அது அதுல இது அதான் இங்க வச்சிருக்கேன் மாமா, இங்க வச்சிருக்கேன். சாப்பிடுங்க அம்மா.
அதிசய அதிசய இது ப்ரோஷத் மட்டும் அவர் எடுக்க போயிருக்காருப்பா.
ஓகே.
சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
எனக்கு.